வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கருத்து சுதந்திரம் என்ற பேர்ல யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா செயல்பட்டு வரவர் தான் சவுக்கு சங்கர். ஆளும் கட்சியை தொடர்ந்து பல்வேறு அரசியல் தலைவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் குறித்து அவதூறு பரப்பி வரும் இவர் தற்போது பெண் காவலர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதுக்காக கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதாவது யாரு காசு கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு எதிரானவங்களை பத்தி எந்த ஒரு அறமுமே இல்லாம தவறா பேசிட்டு வராரு சவுக்கு சங்கர். இவரோட இயற்பெயர் ஆச்சிமுத்து சங்கர். இவரது தந்தை ஆச்சிமுத்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையில் உதவியாளராக பணிபுரிந்து வந்தார். பத்தாவது மட்டுமே படித்திருந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு தன்னோட தந்தை மறைவிற்கு பிறகு கருணை அடிப்படையில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை பணியில் சேர்ந்தார் சவுக்கு சங்கர். இந்த ஒரு நிலையில லஞ்ச ஒழிப்புத்துறையின் உயர்மட்ட அதிகாரிகளுக்கு இடையே நடைபெற்ற தொலைபேசி உரையாடலின் குரல் பதிவை தனியார் நாளிதழில் கசியவிட்டதாக சவுக்கு சங்கர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி எட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் தகவல்களை கசியவிட்டதாக சிபிசிஐடி காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பிணையில் வெளியே வந்த அவர் தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் திரட்டி எழுதிய ஒரு வலைப்பதிவிற்கு மீண்டும் கைது செய்யப்பட்டார். பின்னர் இவர் தனது வலைப்பதிவை சவுக்கு இணையதளமாக மாற்றி தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை எழுதி வந்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிறரை புண்படுத்தும் உள்ளடக்கங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சி டி செல்வம் அதற்கு தடை விதித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பரில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் இவருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பளித்தது. இதன் காரணமாக இவர் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து மதுரை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் சவுக்கு சங்கரை பிணையில் விடுவித்தது. அதன் பிறகு பிரபல யூடியூப் தளங்களில் தொடர்ந்து பேட்டியளித்து வந்தார் சவுக்கு சங்கர். பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தனியாக savukku media என்ற யூடியூப் ஊடகத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். இப்படி எத்தனையோ முறை கைது செய்யப்பட்டதற்கு அப்புறமாகவும் கடந்த சில நாட்களுக்கு முன் பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த சவுக்கு சங்கர் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்த நிலையில் கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் சவுக்கு சங்கரை தேனியில் கைது செய்தனர். தொடர்ந்து கோவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தப்பட்டதை தொடர்ந்து மே பதினேழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க கோவை நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனிடையே தேனியில் சவுக்கு சங்கரை கைது செய்ய சென்ற பொழுது அவரது காரில் நானூறு கிராம் கஞ்சா இருந்துள்ளதாக கூறி சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சவுக்கு சங்கர் மீது தகாத வார்த்தையில் பேசுதல், பெண்கள் குறித்து அவதூறாக பேசுதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை தவறாக பயன்படுத்துதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கு மீதான விசாரணை அடுத்து என்னவா இருக்கும் அப்படின்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.